வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மக்களால் சுற்றி வளைக்கப்பட்ட இளங்குமரன் எம்பி தப்பியோட்டம். என்பிபி அரசாங்கத்தை எச்சரித்த சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரட்னவேல். வைத்தியசாலையின் அசமந்த போக்கால் உயிரிழந்த இளைஞன், மக்கள் கடும் குற்றச்சாட்டு. கொத்மலை பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி வசம். ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அமெரிக்கா. முக்கிய புள்ளிகளை சந்தித்த ஐநா ஆணையாளர். ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை, கொழும்பு நீதிமன்றம் தீர்ப்பு. மனோ கணேசன் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் நேரடியாக விடுத்துள்ள கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
செம்மணி அணையாதீப போராட்டத்து இடத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை போராட்டக்காரர்கள் அங்கிருந்து விரட்டியடித்துள்ளனர். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டம் இறுதி நாளாக நேற்று நடைபெற்றது. நேற்றைய தினம் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வருகை தந்திருந்த நிலையில் பாரிய போராட்டமாக இது முன்னெடுக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் போராட்ட இடத்திற்கு வருகை தந்த சில அரசியல்வாதிகளை மக்கள் விரட்டியடித்துள்ளனர். தமிழ் மக்களை டக்ளஸ் குடு மற்றும் இலங்கை இந்திய இராணுவத்திற்கும் கொலை செய்துள்ளனர். இனிமேலும் இப்படியானதொரு யுத்தம் தோற்றுவிக்க கூடாது என்றும் நாங்கள் யோசிக்கின்றோம். எங்களுடைய அரசாங்கத்தின் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறவில்லை. ஜேவிபியிலும் அறுபதாயிரம் உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். அதற்காகத்தான் நான் இந்த மனித புதைகுழியை தோண்டுவதற்கு நிதியை ஒதுக்கியுள்ளோம். நாம் எதற்கும் பயப்படவில்லை. தனியாகத்தான் வந்தேன். போலீஸ் மற்றும் இராணுவ பாதுகாப்புடன் நான் வரவில்லை. முன்னைய அரசாங்கம் போல் ஐநா உறுப்பினர்களை கூட மக்கள் சந்திப்பதற்கு எங்களது அரசாங்கம் அனுமதித்துள்ளது. எங்களது அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பூரண ஒத்துழைப்பை கொடுத்துள்ளது. கிளிநொச்சியில் வந்து வட்டிக்கு கொடுத்து கட்ட பஞ்சாயத்து செய்யும் அரசியல்வாதிகள்தான் இவ்வளவு தாக்குதல் வேலைகளில் ஈடுபட்டனர். மற்றைய அரசாங்கங்களைப் போலல்லாது நினைவு நாட்களை செய்ய அனுமதித்துள்ளோம். மாவீரர் தின நாட்களை செய்ய அனுமதித்துள்ளோம். நான் இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்க மாட்டேன். அசம்பாவிதம் இடம்பெற்றதால் தான் வருகை தந்தேன். நான் கடுகளவிலும் கூட இந்த தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்ய மாட்டேன் என தெரிவித்துள்ளார்.
யாழுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் செம்மணிக்கு விஜயம் மேற்கொள்வது குறித்த விவகாரத்தில் என்பிபி அரசாங்கம் இரட்டை முகத்தை காட்டியுள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த ஊடக சந்திப்பின் சட்டத்தரணிகளான ரணிதா ஞானராஜா மற்றும் நிரஞ்சன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். கண்டியில் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உயிரிழந்தமைக்கு வைத்தியசாலை நிர்வாகமே காரணம் என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மடுகல்கலை பகுதியிலுள்ள வைத்தியசாலையில் திடீர் சுயயினம் காரணமாக அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உயிரிழந்ததை அடுத்து அங்கு சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. மடுகல்லே கிரீன்லோட் பகுதியில் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திடீர் சுயயினம் காரணமாக நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை நிர்வாகத்தின் அசமந்த போக்கு காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் காரணமாக வைத்தியசாலை வளாகத்தில் குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொத்மலை பிரதேச சபையின் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அஜித் குமார முரமுதலிகெதிர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரதேச சபையின் தவிசாளர் உப தவிசாளர் தெரிவு இன்று கொத்மலை பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது அஜித் குமார முரமுதலியகெதிர திறந்த வாக்கெடுப்பு மூலம் பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர் சுப்பிரமணியம் சண்முகதாசன் சபையின் உப தவிசாளராக ஏகமனதாக தெரிந்தெடுக்கப்பட்டார். கொத்மலை பிரதேச சபையின் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி சார்பாக அஜித் குமார முரமுதலிகெதிர, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் திச சம்பத் பண்டார ஆகியோர் தலைவருக்காக போட்டியிட்டிருந்தனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அடுத்த வாரம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடலாம் எனவும் தெரிவித்துள்ளார். நோட்டோ உச்சி மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த அமெரிக்காவின் தாக்குதல்களை அடுத்து அணுசக்தி ஒப்பந்தம் அவசியமில்லை என அவர் கூறினார். மத்திய கிழக்கில் சமீபத்தில் அதிகரித்த பதற்றங்களுக்கு முன்னர் ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளில் கோரப்பட்ட அதே வகையான உறுதிமொழிகளை தனது நிர்வாகம் கேட்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அத்தகைய ஆவணத்தில் ஈரானியர்களையும் அமெரிக்கா கையெழுத்திடச் செய்ய முடியும். அத்தகைய ஒப்பந்தம் இடைத்தரகர்கள் மூலம் அல்ல, அமெரிக்கா அதில் நேரடியாக இறங்கும். இது ஈரானின் நேரடி பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான விருப்பத்தை பொறுத்தே என்றார். யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைக்கான உயர் ஸ்தானிகர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என சிலரை நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீபவானந்தராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அரசு அதிகாரி ஒருவருக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தம்புகதேகம மகாவலி மண்டபத்தில் மரம் வெட்டுவதற்காக அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளதாக முன்னாள் நில அதிகாரி ஒருவர் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை முன்னிலைப்படுத்தப்பட்டார். விசாரணைகளை எடுத்துக்கொண்ட கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க குறித்த அதிகாரிக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்ததுடன் முப்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து லஞ்ச தொகையை லஞ்ச சட்டத்தின் கீழ் கூடுதல் தண்டனையாக வசூலிக்க உத்தரவிட்டுள்ளார். ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று இந்த நாட்டில் வாழும் மலையக மக்களையும் நீங்கள் கைவிட்டுவிட வேண்டாம் என உங்களை கோருகிறோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இலங்கை வந்துள்ள ஐநா மனித உரிமை ஆணையாளர் வேல்கர் டார்க்கிடம் நேரடியாக தெரிவித்தார். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வேல்கர் டார்க்கிற்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையில் சந்திப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. ஐநா சபையும் அதற்குள் வரும் மனித உரிமை ஆணையகமும் இலங்கையில் வாழும் ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டது. கடும் யுத்தம் நடந்தபோது ஐநா சபை வடக்கிலிருந்து முன்னறிவித்தல் இல்லாமல் வெளியேறி அங்கே சாட்சியமில்லாத யுத்தம் நடக்க காரணமாக அமைந்துவிட்டது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் கொலையானோர் காணாமல் போனோர் தொடர்பில் பொறுப்புக்கூறல் நடவடிக்கை நடைபெறவில்லை. அரசியல் கைதிகளின் பிரச்சினை முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. யுத்தம் நடைபெற்ற மூல காரணமாக அமைந்துள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வு வரவில்லை. ஆகவேதான் ஈழத்தமிழர் உடன்பிறப்புகள் ஐநா சபைகளை தங்களை கைவிட்டு விட்டதாக நினைக்கின்றார்கள். ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று இந்த நாட்டில் வாழும் மலையக தமிழ் மக்களையும் நீங்கள் கைவிட்டுவிட வேண்டாம். இலங்கையில் பெருந்தோட்ட மக்கள் மிகவும் பின்தங்கிய பிரிவினராக வாழ்கின்றார்கள். காணி உரிமை, வீட்டு உரிமை, வறுமை, சிசு மரணம், சுகாதாரம், தொழில் நிலைமைகள் என்ற எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திலுமே மிக குறைவான வளர்ச்சி கொண்ட மக்களாக இலங்கையில் வாழும் சமீபத்திய இந்திய வம்சாவளி மக்கள், குறிப்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் வாழும் மக்கள் இருக்கின்றார்கள். சில வருடங்களுக்கு முன்னர் இலங்கை வந்த ஐநாவின் விசேட டொமியா ஒபேகெடா தனது அறிக்கையில் பெருந்தோட்ட மக்கள் தொடர்பில் காத்திரமாக குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கையை அவர் உங்கள் ஐநா மனித உரிமை ஆணையகத்தின் ஐம்பத்தி ஓராவது அவைக்கு சமர்ப்பித்திருந்தார். அதை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுமாறு உங்களை கோருகின்றேன். இலங்கையை பற்றி அறிக்கை சமர்ப்பிக்கும் போது தவறாமல் இலங்கையில் வடக்கு கிழக்கிற்கு வெளியே வாழும் மலையக மக்கள், குறிப்பாக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தும்படி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் என்ற முறையில் நான் உங்களை மேலும் கோருகிறேன்.
இலங்கையில் வாழும் மலையக மக்கள் இன்னமும் முழுமையான குடிமக்களாக இந்த நாட்டில் வாழவில்லை. இரண்டாம் தர பிரஜைகளாகவே வாழ்கின்றார்கள். காணி உரிமம் உட்பட்ட உரிமைகள் உரித்தாகும் போதுதான் அவர்களது குடியுரிமை முழுமையடையும். அதை ஐநா சபையும் அதற்குள் வரும் மனித உரிமை ஆணையகமும் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwin இன் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.